காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் கோயிலெலாம் கூட இப்படி ஒரு 51 சக்தி பீடத்தில் ஒன்று தான். அதில் 51 சக்தி பீடத்தில் முதன்மை பீடம்னு மொத்தம் 4 இருக்குது. அதில் அசாமுடைய கோயில் வருது. இது வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களில் மிக முக்கியமான ஆலயம். அதுவும் பெண் உறுப்பு, பிரபஞ்சத்தை உருவாக்கக்கூடிய அந்த பெண் உறுப்புக்குனே ஒரு ஆலயம் இருக்குது அப்படின்னா அதுதான் அசாமில் இருக்கக்கூடிய காமாக்யா தேவி ஆலயம். மிக பிரசித் பெற்ற ஒரு கோவில். எப்படின்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் இருக்கட்டும், ஆன்மீகவாதிகளாக இருக்கட்டும், வருஷத்தில் 3 நாட்கள் அங்கே மிகப்பெரிய திருவிழா நடக்கும். அதில் எல்லாரும் கலந்துக்குவாங்க. அந்த திருவிழா ஒவ்வொரு கோயிலில் ஒரு ஒரு விதமான திருவிழா. அங்கே மட்டும் எப்படின்னா வருஷத்துக்கு 3 நாட்கள் அம்மா வந்து மாதவிலக்கு காலம்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த காமாக்யா தேவியோடைய பெண் உறுப்பு, அதாவது யோனியை தான் அங்கே கோயில்லையே வச்சுருக்காங்க. யோனி தான் வழிபாடே. யோனிங்கிறது பெண் உறுப்பு. இதை தான் அங்கே வந்து வழிபாடு செய்கிறது. அந்த கோவிலில் ஒரு சுரங்கமாக இருக்கும் அந்த கோயிலில். நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா வந்துடும் பாருங்கள். சுரங்கம் அதெல்லாம் காட்டியிருக்க மாட்டாங்க. உள்ள சுரங்கமாக இருக்கும், அதுக்குள்ளே அம்மனுடைய யோனி உருவம் இருக்கும். அதை தான் எல்லாரும் வணங்குறது. வருஷத்தில் 3 நாட்கள் கோயிலை மூடிடுவாங்க. ஏன் மூடுறாங்க அப்படின்னா அம்பாள் வந்து தூரமாகக்கூடிய காலம், மாதவிலக்கு காலம் அப்படின்னு சொல்லிட்டு மூடிடுவாங்க. மூடிட்டு திருவிழா நடக்கும். எப்படி அம்மனுடைய கோயிலை மூடின உடனே தான் திருவிழாவே நடக்கும் அங்கே. இந்த திருவிழான்னா சும்மா ஆயிரக்கணக்கான ஜனம்லாம் இல்லை, பல லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த ஆலயத்துக்கு வரும். நெட்டில் போட்டிங்கன்னா அதில் விவரமாக நிறைய வரும் பாருங்கள். அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஆலயம், மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தேவி தான் காமாக்யா தேவி.